வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா… வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா… தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா… தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா… நீ இல்லாத நாள் எல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா… வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா… மான் இல்லாத ஊரிலே சாயல் கண்ணிலா… மான் இல்லாத ஊரிலே சாயல் கண்ணிலா… பூ இல்லாத மண்ணிலே ஜாடை பெண்ணிலா… வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா… தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா… தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா… பொன்னிலா பொட்டிலா புன்னகை மொட்டிலா அவள் காட்டும் அன்பிலா… இன்பம் கட்டிலா அவள் தேகக் கட்டிலா… இன்பம் கட்டிலா அவள் தேகக் கட்டிலா… தீதில்லா காதலா ஊடலா கூடலா அவள் மீட்டும் பண்ணிலா… வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா… வாழ்க்கை வழியிலா ஒரு மங்கையின் ஒளியிலா… வாழ்க்கை வழியிலா ஒரு மங்கையின் ஒளியிலா… ஊரிலா நாட்டிலா ஆனந்தம் வீட்டிலா அவள் நெஞ்சின் ஏட்டிலா… சொந்தம் இருளிலா ஒரு பூவையின் அருளிலா… சொந்தம் இருளிலா ஒரு பூவையின் அருளிலா… எண்ணிலா ஆசைகள் எண்ணிலா கொண்டதேன் அதை சொல்வாய் வெண்ணிலா… வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா… தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா… நீ இல்லாத நாள் எல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா… வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.